ஸ்ரீ சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
சங்கரம் சிவசங்கரம். அனந்த சயன கோலத்தில் காட்சி தரும் ஸ்ரீரங்கம் அரங்கநாதர், திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி போன்ற பெருமாளின் சிலாரூபங்களின் திருமுக தரிசனத்தை விட அவர்களுடைய திருமலர் பாத தரிசனமே மகிமை வாய்ந்தது என்று சொல்லப்படும் காரணம் என்ன?
சரணமானால் தன் தாள் அடைந்தார்க்கெல்லாம் மரணமானால் வைகுந்தம் அளிக்கும் பிரான் உடனாகவே இல்லாதது என் அப்படிங்கிறது ஆழ்வாருடைய பாசுரம். அப்போ யாரெல்லாம் அந்த பாத கமலங்கள், பாத கமலங்கள்னால் தாமரை போன்ற பாதங்கள், கமலம்னா லோட்டஸ், பற்றி கொள்கிறார்களோ அவருடைய வாழ்க்கை தெரிஞ்சோ தெரியாமலோ செய்கிற பாதக மலங்கள் இருக்கு இல்லையா, ஆல் the bad karmas, பாதக மலங்கள். ஸோ பாத கமலங்களை பற்றுகிற போது பாதக மலங்கள் போகின்றன. அதனால் புகழ கொன்றில்லா நின் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே அப்படின்வார். இந்த பாத அந்த அடிகளுடைய மகிமையை சொல்ல முடியாது, புகழ முடியலன்னா சொல்ல முடியலன்னு, புகழ கொன்றில்லா அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே அப்படின்னு சொல்லுவார். அதனால் பாதங்கள் என்பவை எல்லாம் ஒன்று தான். அதாவது கடவுள் வந்து கேசாதி பாதம்னா தலையிலேருந்து கால் வரைக்கும் கும்பிடுறது, பாதாதி கேசம்னா பாதத்திலேருந்து தலை வரைக்கும் கும்பிடுறது. ஸோ அப்படி இருந்து இப்படியும் கும்பிடலாம், இப்படி இருந்து அப்படியும் கும்பிடலாம். பட் ஜென்ரலாக ஜனங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, ஒரு ஆள் இப்படி தான் பார்ப்பாங்க, பார்த்துட்டு அப்படியே பாதத்துக்கிட்ட வருவாங்க. ஸோ பெருமாளை அப்படி பார்க்குறாங்க. நிஜமாக பார்த்தா கடவுள் வந்து ஒரு ஒளி வடிவானோம். அவனுக்கு நீ நினைக்கிற மாதிரி இதெல்லாம் கிடையாது. எங்கனும் திருவதனங்கள் எங்கனும் திருக்கரங்கள் அப்படின்னா அவனுடைய ஃபேஸ் எல்லா இடத்துலையும் இருக்குது, அவனுடைய கை காலெல்லாம் எல்லா இடத்துலையும் இருக்குன்னு. அதனால் பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொல்வார், நான் வந்து கண்களால் உண்கிறேன் அப்படின்னா, நான் கண்ணில் சாப்பிட்றேன், காலால் பார்க்குறேங்கிற மாதிரி ஒரு வேர்டு வரும். அதில் என்னென்னா, it's a integrated luminous body. அதனால் உங்களை மாதிரி என்ன மாதிரி அவங்களாம் வந்து மனுஷத்தில் அந்த கண்ணுக்கு அது வாய் மூக்கு டைஜஷனு இந்த மாதிரிலாம் நம்ம நினைக்க தேவையில்லை. ஜோதி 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 பரம் ஜோதி சுயம் என்ற நிலையில் அவர்களெல்லாம் செயல்படுகிறார்கள். அதனால் நார்மலாக இந்த பாதம்ன்றது ஒரு பெரிய நிலையாக வச்சாங்க, அது ஒரு காரணம். ரெண்டாவது, ஒரு இப்போ நானே இருக்கேன்னா ஆன்மீகத்துக்கு நான் 1984 இந்த டெத் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வந்தது. வந்தப்புறம் பல காலங்கள் நான் வந்து அந்த சித்தியை பெறுகிற வரைக்கும் பெண்களை ஃபேஸில் கூட பார்க்க மாட்டேன்.
Once I got the power casual ஆகிட்டேன். அது வரைக்கும் என்ன பண்ணுவேன்னா, எந்த லேடியும் வந்து ஃபேஸு பாடியெல்லாம் பார்க்கவே மாட்டேன். காலை மாத்திரம் பார்த்துன்னு எங்கள் அம்மாவை நினச்சிப்பேன். இப்படி தான் நான் ட்ரெயின் பண்ணேன் to conquer the worldly desire. அதை எங்கள் அம்மா பாதத்தை நினச்சின்னு தான் பார்ப்பேன் நான். அப்படி தான் கான்கொயர் பண்ணி அந்த நீல ஜோதியெல்லாம் வந்தது தலைக்கு மேலே. ஒரு உயர்நிலைக்கு போன பின்னால் ரொம்ப கேஷுவல் ஆகிட்டோம். நம்ம எதுவுமே பாதிக்காதுங்கிற நிலைக்கு நம்ம போன பிறகு தான் ஜனங்களை கண்ணில் பார்க்க ஆரம்பித்தோம். இல்லைன்னா just I use to look at the feet remembering my mother's ஃபீட்டுங்கிற மாதிரி. இது ஒரு டிசிப்ளின் தானே. அவங்கவுங்க அவங்களுடைய வழிமுறைகளை தேர்ந்தெடுத்து கொள்கிறார்கள். இதுக்கு வந்து யூனிவர்சல் ரூலெல்லாம் கிடையாது. இப்படி தான் கும்பிடணும் அப்படிங்கிறலாம் ரூல்ஸ் கிடையாது. அண்டு நீங்கள் பார்க்குற நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சண்முக கவசம், இதெல்லாமே அதே தான். கடவுளை ஆராதிப்பதற்கான வழிமுறைகளில் இது அப்படி தான் வரும். அதாவது கணைக்கால் முழங்கால் கதிர்வேல் காக்க அப்படின்னு. அப்போ கணைக்கால் முழங்காலெல்லாம் அப்படி வரிசையாக வந்து நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க அப்படின்னு மூக்குக்கிட்ட வந்துட்டாங்க. இப்படி வரிசையாக வரும். இதே தான் சான்ஸ்கிரிட்டில் கூட என்ன பண்ணுவாங்க, நேத்திரத்திரையாய வௌஷாட் அப்படின்வாங்க. கண் மூக்கு இது ஹோலி ட்ரையாங்கிள்ன்றது வரிசையாக சொல்லிட்டு வாங்க. கனிஷ்டிகாபியாம் மத்தியமாபியாம் அங்குஷ்டாபியாம் இதெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது. இப்படிலாம் ஏன் படிக்கிறாங்கன்னா, அலைகிற மனசை அடக்கிறதுக்காக they pass through one one part of the body. அப்படியே கிராஜுவலாக அதை கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்துதி, கடவுளுடைய மகிமைகளை பற்றி, அதுக்கப்புறம் நம்ம கடவுள்கிட்ட என்ன ஆகணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி ஒரு ப்ரேயர். இது ஒரு சிஸ்டம். இப்படி தான் ப்ரே பண்ணணுன்றதுக்காக ஏதோ ஒரு வழியில் எழுதி வச்சாங்க. நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம அதை ஃபாலோ பண்ணுற போது நமக்கு அந்த சிஸ்டம் புரிஞ்சு வந்துருங்கிறதுக்காக தான் நம்ம இதெல்லாம் செய்யறது.
இயேசு கிறிஸ்துவுக்கு 12 சீடர்கள் இருந்ததாக பைபிள் கூறுகிறது. மேலும் அவரது சீடர்களாக இருந்தவர்களிலிருந்து 12 அப்போஸ்தலர்களை இயேசு கிறிஸ்து தேர்ந்தெடுத்ததாகவும் அது கூறுகிறது. அதில் சிலர் அவரது உறவினர்கள் என்றும் சில குறிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த 12 அப்போஸ்தலர்களும் ஒன்றுதானா? இயேசுவுக்கு சீடர்கள் என்று தனியாக இருக்கும்போது அப்போஸ்தலர்கள் என்ற பெயரில் தனது சீடர்களை அவர் தேர்ந்தெடுக்க வேண்டிய காரணம் என்ன?
ரெண்டும் ஒன்றே தான். அப்போஸ்டல்ஸ்னால் திருத்தூதுவர்கள் அப்படின்னு அர்த்தம். இப்போது அவருக்கு சொந்தக்காரங்களாம் கிடையாது. அவருக்கு சொந்தக்காரங்களும் கிடையாது. அவர் வந்து நடந்து போயிட்டுருக்கிறாரு. அங்கே பீட்டர்னு ஒருத்தன் மீன் பிடிச்சின்னுக்கிறான். ஸோ அவனை பார்த்த உடனே நீ மீன் பிடித்தது போரும், கடவுளுக்காக மனிதர்களை பிடிக்கிற வேலைக்கு என் பின்னால் வா அப்படின்வார். அவன் மீன் பிடிக்கிறத போட்டு இயேசு பின்னால் போவான். எல்லோரும் சொல்லுவாங்க, ஏன் அவன் யாருன்னே தெரியாது இயேசு, அவன் பின்னால் நீ போறியன்ட்டு. தெரில எனக்கு என்னவோ அவர் பார்த்த உடனே அவர் சொல்கிறது கேட்கணுங்கிற மாதிரி எண்ணம் வந்தது அப்படின்னு. ஸோ அவர் தேர்ந்தெடுத்த ஒவ்வொரு ஆளுமே சாதாரணமான ஆளுங்க தான். யாருமே வந்து பெரிய லேண்டட் பீப்புள் அந்த மாதிரிலாம் கிடையாது. 12 பேருமே 12 சிஷ்யர்கள்னு சொல்லு, அப்போஸ்தலர்னு சொல்லு, ஏதாவது ஒன்று சொல்லு, ஆனால் 12 தான் அவர் தேர்ந்தெடுத்தார். ஏன் அந்த நம்பர் 12 அப்படின்னா, இயேசுநாதர் சந்திராம்சத்தில் வந்தவர். உலகத்தில் 2 தான், சூரிய அம்சம், சந்திர அம்சம். ஸோ முகமது நபி, சிவன் இவங்கெல்லாம் 63 பேரை வச்சுருப்பாங்க. 63 நாயன்மார்கள் அப்படின்னு முகமது நபிக்கு 63 ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. இயேசுநாதர் 12, விஷ்ணு 12, கேசவன்மா கோவிந்தான்மாலாம் சொல்கிறீங்களே 12, துவாதச நாமங்கள்னு சொல்கிறது. ஸோ சந்திராம்சத்தில் வந்தால் 12, சிவாம்சத்தில் வந்தாக்கா 63. இதெல்லாம் பேசிக்காக வந்த விஷயங்கள் தான். அண்டு அந்த 12 பேரும் உருப்படலைங்கிறது வேறு விஷயம். அதாவது இவ்வளோ கஷ்டப்பட்டு அவரை ஒவ்வொருத்தரையும் ரெடி பண்ணார், அது உருப்படாமல் போயிட்டானுங்க எல்லோரும். 3 தடவை கோழி கூவத்துக்குள்ளேயே ஒரு யாருன்னே தெரியாதுன்னு சொன்னேன் சைமோன் இருக்கான். சிலுவை தழும்போடு வந்து நின்ன போது கூட நான் நம்ப மாட்டேன்னு சொன்னேன் டவுட்டிங் தாமஸ் இருந்தான். ஒரு 30 வெள்ளி காசுக்காக ஜுடாஸ் காரியட் காட்டி கொடுத்தான். ஸோ ஜுடாஸ் காரியட் ஏன் காட்டி கொடுத்தான் அப்படின்னா, அவன் கேஷியர், இந்த குரூப்புக்கு அவன் தான் கணக்குப்பிள்ளை. ஸோ யாரோ ஒரு விலை உயர்ந்த சென்ட்டை கொண்டாந்து கொடுக்குறாங்க. அப்போ அந்த மெக்டிலினா மரியாள் இருக்கா இல்லையா, அவ தன்னுடைய கூந்தலில் அந்த சென்ட்டை எடுத்து அவருடைய பாதத்துக்கு மாலிஷ் பண்ணுறான். அப்போ அவனுக்கு வைத்தறிச்சல், எவ்வளோ காஸ்ட்லி சென்ட்டு, இதை விற்று ஏலம் போட்டால் எவ்வளோ துட்டு வரும், அதை வச்சு நம்ம சிஷ்யங்கள்லாம் இன்னும் நல்லா சாப்பிட்டு நிம்மதியாகலாம், இவர் காலுக்கு தடவிட்டு வேஸ்ட் பண்ணிட்டாளேங்கிற மாதிரி அவனுக்கு ஒரு இருந்துச்சு. இயேசு என்ன சொல்கிறாரு, இதுதான் அவளுக்கு லாஸ்ட்டு வாய்ப்பு. ஏன்னா இவருக்கு தெரியும் இவர் இன்னும் அவள் தான் கடையை கட்ட போகிறாருன்னு, அதனால் பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு. அதில் அவனுக்கு ஈகோ எஃபெக்ட் ஆயிடுச்சு. நம்ம சொன்னால் கூட இயேசு வந்தால் பண்ணிட்டோன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அவன் போய் 30 வெள்ளி காசுக்காக காட்டி கொடுத்துட்டான். இதுதான் அவனுக்கு நடந்தது. அவன் வந்து கமர்ஷியல் புத்தி, ஒரு குருவுக்காக ஒரு சென்ட் பாட்டில் போனால் போதுங்கிற மாதிரி கூட அவனுக்கு பக்குவம் வர்றதில்லை. பொதுவாக இது ஆன்மீகத்தில் இருக்கும்.
ஒளி வடிவமான கடவுள் மொழி போன்ற எல்லைகளுக்கு அப்பாற்பட்டவர். அப்படி இருக்கும்போது ஆங்கிலம், கிரீக், லத்தீன் போன்ற மொழிகளில் உள்ள பக்தி இலக்கியங்கள் எதிலும் முதல் அடியை எடுத்துக் கொடுக்காத இறைவன் தமிழ் மொழியில் மட்டும் முதல் அடியை எடுத்துக் கொடுத்ததாக நமது பக்தி இலக்கியங்கள் கூறுகின்றன. தமிழ் மொழியில் பாடிய மகான்களுக்கு மட்டும் இறைவனின் இந்த அனுகிரகம் கிடைத்ததற்கான காரணம் என்ன?
அப்படி இல்லை, பைபிளில் கூட ஓப்பனிங் சென்டென்ஸ் என்ன, முதலில் வார்த்தை இருந்தது, வார்த்தை ஆண்டவனாகவே இருந்தது அப்படின்னு தான் பைபிளில் வரும். அதனால் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்ம இந்த புராணங்கள்லாம் ஜாஸ்தி படித்ததுனால நமக்கு புரியுது. அவங்களுக்குன்னு புராணம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் ஹீப்ரு லாங்குவேஜ், லாட்டின் லாங்குவேஜ் அதெல்லாம் இருந்திருக்கும். அதில் இப்போ 10 கமாண்ட்மெண்ட்ஸ்னால் என்ன, மோசஸ்ஸு சினாய் மலைக்கு போகிறாரு, அங்கே ஒரு கல்வெட்டு மாதிரி 10 கமாண்ட்ஸ் எழுதி வச்சுருக்காங்க அப்படின்னு நம்ம படிக்கிறோம். இப்போ எல்லா மதங்களிலும் ஏதோ ஒரு ஆரிஜினேட் பண்ணவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்லியிருப்பாங்க. அதனால் உபதேச மந்திர பொருளாலே உன்னை நான் நினைந்தருள் பெறுவேனோ அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்கிற மாதிரி இருக்கும். அதில் நீங்கள் நினைக்கிறதுக்கும் உண்மையில் நடக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னா, நீங்கள் இந்த கண்ணு காது வாய் மூக்கெல்லாம் வச்சு இந்த உடம்பு இந்த காது இது வழியாக யாரோ தலைமையில தூண்டு போட்டு ஐருங்க அவங்க பிள்ளைங்களுக்கு பிரம்மோபதேசம் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க. அப்படிலாம் இருக்காது. You have a subtle body. உனக்குள்ளேயே வேறு ஒரு உடம்பு இருக்குது. இது வெளி உடம்பு, உள்ளே இருக்கிற உடம்பு இல்லையா, அதில் தான் இன்ட்ராக்ஷன்லாம் நடக்கும். இப்போ நான் எவ்வளோ தடவை சொல்லியிருக்கேன், கைலாசத்தில் எனக்கு அந்த தரிசனம் கிடைக்குது, இந்த தரிசனம் கிடைக்குது, அவங்க வந்தாங்க இவங்க வந்தாங்க, அவங்க என்ன கும்பிட்டாங்க இவங்க கும்பிட்டாங்க. நீ ஏதோ சினிமாவில் பார்க்குற மாதிரி அவங்கெல்லாம் வருவாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. You will be lifted to your luminous body. You will be இந்த வெளி உடம்புல இதெல்லாம் கிடைக்காது. Lifted to the luminous body. அப்போ இந்த தரிசனங்கள்லாம் கிடைக்கும். இப்போ அர்ஜுனன் இருக்கான். அர்ஜுனனே அவன் இந்திரனுடைய ரெப்ளிகா. இந்திரன் கிட்ட மந்திரம் சொல்லி குந்தி தேவி பெற்றவன் தான் இவன் அர்ஜுனன். அதனால் இவன் என்ன பண்ணுறான், அந்த ஒரிஜினல் இந்திரன் அந்த இந்திரலோகத்தை கூட்டு போகிறான். இந்திரலோகத்தை கூட்டும் போய் தன்னுடைய இந்திர சிம்மாசனத்தில் உட்கார வைக்கிறான். இந்திர சிம்மாசனத்தில் உட்காந்து அங்கே ரம்பா திலோத்தமா உருவசி எல்லா டான்ஸையும் பார்க்குறான். அந்த அனுபவங்கள்லாம் அவனுக்கு கிடைக்குது. இவன் சொல்கிறான், ஐயோ நீ எனக்கு அம்மா அப்படிங்கிறான். அவன் சொல்கிறான், அதெல்லாம் சும்மா, தேவலோகத்தில் எந்த உறவும் கிடையாது, உங்கள் உலகத்தில் தான் இந்த உறவு துறவெல்லாம், தேவலோகத்தில் ஒன்றுமே கிடையாது. அதனால் இவன் வரலன்னா நபும்சகன்னுவாங்க. இப்போ இவன் சொல்கிறான் இந்த மாதிரி ஆயிடுச்சேன்ட்டு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இது கூட நல்லது தான், வாழ்க்கையில் ஒரு வருஷம் நீ அஜ்ஞாதவாசம் போக வேண்டிய காலம் இருக்குது, யாருக்கும் தெரியாமல் மறைஞ்சி வாழ வேண்டிய டைம் இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் இந்த வரத்தை நீ யூஸ் பண்ணிக்கோ அப்படின்வாங்க. ஸோ அப்போது அந்த ஒரு வருஷம் அஜ்ஞாதவாசம்னா யார் கண்ணிலையும் பற்றக்கூடாது, பட்டா திருப்பியும் 12 வருஷம். அதனால் இவன் பிருகுநலைன்னு சொல்லி ஒரு 9 அந்த வேஷத்தில் இருந்து உத்தரையில் அவளுக்கு டான்ஸ் டீச்சராக இருக்கான். தன்னுடைய மகன் கட்டிக்கு போகிற அபிமன்யுவை கட்டிக்கு போகிற உத்தரைக்கு அர்ஜுனன் ஒரு 9ஆம் நம்பராக இருந்து அவன் வந்து பிருகுநலை என்ற பேரில் டான்ஸ் கற்றுக் கொடுத்தான் அப்படின்னு மகாபாரதத்தில் இருக்கு. இப்போ இதெல்லாம் நாட்ஸுன்னுவாங்க. வரப்போகிற காட்சிகளுக்கு ஏற்ற மாதிரி இவங்க வித்தியாசமாக சிந்தனை எல்லாம் பண்ணி ஒவ்வொன்றுத்துலேயும் ஒவ்வொன்றுத்துலேயும் ஒரு கதை, அதுக்குள்ளே ஒரு சப்டில் ஸ்டோரி சப் ஸ்டோரியெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ தேவலோகத்தில் எந்த உறவும் கிடையாது. அப்போ அவனுக்கு அங்கே கிடைச்ச காட்சிகள்லாம் என்ன? Not on this platform of the body of the world. அவனுடைய அந்த ஆத்மஸ்வரூபத்துக்கு அவங்க அப்பனாக இருந்த இந்திரன் கொண்டு போய் காட்டின காட்சிகள் அதெல்லாம் அந்த உலகத்தில் கிடைச்ச காட்சிகள். அப்படி தான் எந்த ஒரு மகானாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த மாதிரி தரிசனங்கள் கிடைக்குது இல்லையா, தெய்வ தரிசனங்கள்லாம். அதெல்லாம் நீங்கள் சினிமாவில் பார்க்குற மாதிரி வராது. ஒருவேளை சினிமாவில் பார்க்குற மாதிரி வந்தால் அது தெய்வம் மானுஷ ரூபேணாங்கிற மாதிரி ஒரு மனிதனுடைய தகுதி வாய்ந்த மனித உடலுக்குள்ளே அந்த டிவைன் எனர்ஜி வந்து பேசுறது பழகிறது இந்த மாதிரி நடக்கிற பாசிபிலிட்டி இருக்கும். இப்போது muruga போகிறாரு, ஒரு ஔவையார் இருக்காங்க. ஔவையாருக்கு நாணத்தை கொடுக்க வேண்டிய நேரம் வருது. அப்போது பழம் பறிக்கட்டுமா அப்படின்னு மரத்து மேலேருந்து muruga கேட்குறாரு. போடுப்பா அப்படின்னு. சுற்றப்பட வேணுமா சுடாத பழம் வேணுமான்ட்டு. அப்போ அந்த மரத்தை உருக்குறாரு, இவ ஊதுறா, சுடுதா அப்படின்னாரு muruga. அப்போ இவன் ஞான பண்டிதா muruga அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பாட்டெல்லாம் போட்டிருப்பாங்க திருவிளையாடல் சினிமாவில். அரியது கேட்கின் இதை கேட்டேன் அதை கேட்டேன்னு சொல்லி ஏறுமையில் பாட்டோட முடிப்பாங்க அந்த சினிமாவை. அப்போ இந்த மாதிரி வந்தாகணும். உனக்கு டிவைனான அனுபவங்கள் போருங்கிற மாதிரி தான் நான் காட்டுறேன்ல, இந்த ஒளி வடிவங்களில் இருப்பாங்க கடவுளுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஃபார்மில் தான் உனக்கு கிடைக்கும். ஆனால் you will also be transported to that form and you will be spiritually elevated with that divine experience. So இது வேறு அது வேறு தான். இப்போ நானே சொல்கிறேன் இல்லையா, இந்த அனுபவம் அந்த அனுபவம் கேமராவில் பார்த்துக்கோன்னு, அதெல்லாம் இப்போ நான் சொல்கிற ரெண்டாவது அனுபவத்தில் வர்றது. ஒரிஜினல் அனுபவத்தில் வர்றது கையில் அள்ளி கொடுத்தாங்கன்றதுனா ஹியூமன் ஃபார்ம்ஸில் வரும். ஒரு குழந்தையாக வர்றது இந்த மாதிரி வர்றது அதெல்லாம். இப்போ கங்கை தாயை பார்த்தேன்றேன், காயத்ரியை பார்த்தேன் தொட்டேங்கிறேன், இதெல்லாம் வந்து ஹியூமன் ஃபார்மில் வரப்போது நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம்.
ஒரு நாத்திகராக இருந்த அன்னி பெசன்ட் அம்மையார் ஆத்திகராக மாறி சென்னை அடையாறில் பிரம்மஞான சபை, தியோசாபிக்கல் சொசைட்டி ஆஃப் இந்தியா என்ற ஒரு அமைப்பை உருவாக்கினார். இந்திய சுதந்திர போராட்ட வீரராக இருந்த அன்னி பெசன்ட் ஆரம்பித்த இந்த அமைப்பு புத்த மத மறுமலர்ச்சிக்கு பெரும் பங்காற்றுவது என்பதை தனது குறிக்கோள்களில் ஒன்றாக கொண்டிருந்தது. இந்த அமைப்பு ஆன்மீகம் சார்ந்ததா அல்லது ஒரு சமூக சீர்திருத்த அமைப்பா?
இது வந்து தியாலஜின்னு சொல்லுவாங்க. It's not connected to religion. Actually it is aiming at பிரம்மஞானம். To understand பிரம்மஞானம்னா என்ன, இந்த பிரம்மம் என்ன என்று தெரிந்து கொள்ளுகிற ஆராய்ச்சி, அதுதான் தியாசபின்னு சொல்லக்கூடியது. ஸோ நமக்கு நார்மலாக இந்த yagam வளர்க்குறது, ஹோமம் வளர்க்குறது, தேவர்கள் தெய்வங்க இவங்களை ப்ளீஸ் பண்ணுறது, பலி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் சாஸ்திர சம்பிரதாயங்கள் இருக்குது. அவங்களுடைய தியாசபிங்கிறது mostly a theoretical approach to understand the ultimate divine.
ஒரு தியரிட்டிக்கலாக அப்ரோச் பண்ணுறது தான் அது. ஸோ அன்னி பெசன்ட் எந்த ஊர்லேருந்தோ வந்தா, ஆனால் பார் பெசன்ட் நகர்லாம் வச்சுருக்கீங்க அவர் பேரில். அந்த காலத்தில் இந்த வெள்ளைக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்க தான் மதிப்பாங்க, அவங்கள தான் மதிப்பாங்க. என்னுடைய ஆசிரியர் ஒருத்தர் இருந்தார், அப்துல் ரஹ்மான், அவர் பெரிய கவிஞர். கிவா ஜெகநாதன். நாங்கள் எங்கள் காலேஜில் வாணியம்பாடியில் அவரை கூப்பிட்டுருந்தோம். அப்போது நான் சொன்னேன், நமக்கெல்லாம் கலைமகள் ஆசிரியர், இவரோ கலைமகளுக்கே ஆசிரியர்னு. ஏன்னா அவர் கலைமகள்னு ஒரு பத்திரிகை வருது, கல்கி ஆனந்தவிகடன் மாதிரி. அதனால் நான் சொன்னேன், இவரோ கலைமகளுக்கே ஆசிரியர், நமக்கெல்லாம் கலைமகள் ஆசிரியர் அப்படின்னு. அவர் இருந்தது மந்தவெளியில். அதனால் சொன்னேன், மந்தவெளி அறிஞர் இன்றைக்கு இந்த வெளியில் வந்து பேசி கொண்டிருக்கிறார் அப்படின்னு. இதெல்லாம் நான் பண்ணுவேன், தமாஷ் பண்ணுவேன். கொத்தமங்கலம் சூப்பு இருந்தார். அவரை கூப்பிட்டு நான் கொஞ்சம் லிட்ரேச்சர்லலாம் அந்த காலத்தில் பெரிய ஆள், காலேஜில் ஸ்டேட் லெவல்லையே பெரிய ஆள். எங்கள் ஊரில் கலெக்டர் ஒருத்தர் இருந்தார், PM பெல்லியப்பான்னு. அவருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். அதனால் அண்ணாதுரைக்கு வரவேற்புரை கொடுக்கறதுக்கு, நன்றி உரை கொடுக்கறதுக்கெல்லாம் என்னை கூப்பிடுவார் அவர். Though I was a student. இப்போ எங்கள் காலேஜில் நாங்கள் இதெல்லாம் வைப்போம்ல, பிளானிங் ஃபோரம்ஸு, முத்தமிழ் பேரவை, இதெல்லாம் வச்சுருப்போம். அப்போது கொத்தமங்கலம் சுப்பு இல்லையா, அவரை தலைவராக போட்டு முத்தமிழ் பறவைகள். முத்தமிழ் பறவைகள்னால் என்ன? இயல், இசை, நாடகம். இயலுக்கு கிளி, இசைக்கு குயில், நாடகத்துக்கு மயில். இயல், இசை, நாடகம், கிளி, குயில், மயில், இதான் காம்பினேஷன். அதில் ஈரோடு தமிழன்பன், இந்த மாதிரி 3 கவிஞர்கள், ஒருத்தர் இயல், ஒருத்தர் இசை, ஒரு நாடகத்துக்கு தலைவர் கொத்தமங்கலம் சுப்பு. நம்ம வரவேற்புரை படிக்கணும். அப்போது இந்த வரவேற்புரை எப்படி இருக்குன்னா, கொத்தி தின்னுகின்ற கிளியை, அவர் பேர் கொத்தமங்கலம் சுப்பு, ஞாபகம் வச்சுக்கோ. கொத்தி கிளி வரணும். கொத்தி தின்னுகின்ற கிளியை, கொத்த கிளி, மங்கள இசை எழுப்புகின்ற குயிலை, மங்களம், கொத்த மங்களம், இங்கே இசைக்குள்ள குயில் வந்தாச்சு. கொத்தி தின்னுகின்ற கிளியை, மங்கள இசை எழுப்புகின்ற குயிலை, மேலே கை காட்டினேன், முருகர் இல்லை, அதனால் சுப்புவுக்கு பிரியமான சுந்தரமா மயிலை, சுப்பிரமணி, அதனால் சுப்பு. ஸோ கொத்த மங்களம் சுப்பு வந்தாச்சு, கிளி குயில் வந்தாச்சு, மயில் வரணும். அதனால் சுப்புவுக்கு பிரியமான சுந்தரமா மயிலை கூட்டு வைத்து அரங்கேற்றும் இந்த கவியரங்கிற்கு கொத்தமங்கலம் சுப்புவை விட்டால் ஒத்த மங்களத்தவரும் உண்டா அப்படின்னு அவர் கழுத்தில் இருந்த மாலையை எனக்கு போட்டு கட்டினார். இதெல்லாம் ஒரு டேலண்ட்டு தானே. இதெல்லாம் எந்த காலம், 1964லேருந்து 67க்குள்ள விஷயத்த நான் வந்து 20 67 30 33 57 வருஷங்கள் சொல்லினுக்கிறேன்பா.
ஸோ இதெல்லாம் ஒரு டைம். அண்ணாதுரையை வந்து எங்கள் டிஸ்ட்ரிக்டில் கூப்பிட்டுருந்தாங்க. அவருக்கு நான் தான் இது சொல்லணும், ஓட் ஆஃப் thanks. இந்த பெல்லியை பக்கத்துட்டு எனக்கு பிடிக்கும். சிஎம்சிலேருந்து அந்த மாவட்டத்தில் இருக்கிற எல்லா காலேஜ்காரங்க விட்டு சேஆரில் காங்கன்னு ஒருத்தர் இருந்தார் எம்எல்ஏ, அவரை விட்டு அரேஞ்ச்மெண்ட் பண்ண சொல்லி அங்கேயே தங்குற சாப்பாடு, ஒரு 3 நாள் கான்ஃபரன்ஸ். அப்போ அண்ணாதுரைக்கு நான் தான் நன்றி உரை சொல்லணும் லாஸ்ட்டில். அப்போ தான் அவர் கெலிச்சு வந்திருந்தார். அப்போ தான் முதல் மந்திரி ஆகிட்டு வந்திருக்காரு. அப்போது நாம் சொல்லணும், இந்த மாதிரி அவருடைய வாயூறி வருகின்ற தேனூறு சொல்லுக்கு நாமெல்லாம் செவியூறி சிந்தையும் தாமூறி இதுகாலும் அமர்ந்திருந்தோம். அவருடைய வித்தக பேச்சு திறமையிலே நாமெல்லாம் சித்திர பாவைகள் போல் வைத்திருந்தோம். இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டே வரேன். அன்றைக்கு ஒரு புலவன் சொன்னான், மன்னா என் நெஞ்சு திறப்பா நிற்கான் கோரே என்று. இன்றைக்கு வடார்காடு மாவட்டத்தில் இருக்கிற மாணவர்களாகிய நாங்கள் சொல்கிறோம், அண்ணா எம் நெஞ்சு திறப்பா நிற்கான் கோரே என்று. இது நம்முடைய ஓட் ஆஃப் thanks அந்த காலத்தில். ஸோ வித்தியாசமாக இருக்கும் எல்லாம். முரசுன்னு ஒரு பத்திரிகை நம்ம லைப்ரரியில் கூட காப்பி இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். அந்த காலத்தில் இவ்வளோ நல்ல பத்திரிகை நடத்த முடியுமான்னு நான் தான் எடிட்டர் அதுக்கு. அதில் ஒரு தொழிலில் கல்வியில் என்ன படிக்கலாம், அதுக்கு ஒரு ஆர்டிக்கல், அப்புறம் ஒரு கவிதை, ஒரு நாடகம், இது மாதிரி எல்லாம் சேர்ந்து ஒரு விஞ்ஞான கட்டுரை, ரொம்ப அழகாக இருக்கும் அது. நீங்கள் அதை படித்து பார்க்கணும். அதில் கடைசி பக்கம்னு ஒன்று வரும். கடைசி பக்கம்னா அந்த லாஸ்ட் பேஜ்னு சொல்லி அதில் நம்ம எழுதுகிறோம். நான் சொல்லியிருக்கேன், சாதாரண ஒரு விஷயத்தை எப்படி இலக்கிய நயமாக கொண்டு போகிறதுங்கிறதுக்காக. உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு தோட்டத்தில் இந்த மாம்பழத்தை தின்னுட்டான் ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணு. அதனால் நன்னன்னு ஒரு ராஜா இருந்தான் தருமபுரி பக்கத்தில். என்ன பண்ணால், அந்த மாம்பழத்தை தின்னதுக்காக அந்த பொண்ணை தூக்கில் போட்டான். அந்த அதிகமானுங்கிறனே அவனுக்கு கருநெல்லி கனி கிடைக்குது. அது சாப்பிட்டா சாகவே மாட்டாங்க. அது தான் சாப்பிடாம தமிழ் வாழணுங்கிறதுக்காக ஔவையாருக்கு கொடுக்குறான். இதுதான் ரெண்டே லைன் தான் இந்த ஹோல் திங். அப்போ அதை எப்படி எழுதுகிறோன்றதுக்கு ஒரு உதாரணம். வானுலகம், அரசவை, விண்மீன் விளக்குகள் வெளிச்சம் தருகின்றன. வெள்ளி நிலா வெண்கொற்ற குடையாகிறது. காற்று கவரி வீசுகிறது. நல்லா திங்க் பண்ணு. வான உலகத்தில் இருக்கிற எல்லாரும் சொல்ல, வானுலகம், அரசவை, வெள்ளி நிலா வெண்கொற்ற குடையாகிறது, விண்மீன் விளக்குகள் வெளிச்சம் தருகின்றன. அப்போது மேக மெத்தைகளிட்ட அரியாசனத்தில் அரசன் வந்து அமர்கிறான். அதிகமான் வாழ்க, கொடை கொடுக்கும் கோமான் வாழ்க, வாழ்த்தொலி இடிகளை நாணச் செய்கிறது. வானவில் விரிப்பிலே வயதால் தளர்ந்த பாதம் பதித்து முதியவள் ஒருத்தி வருகிறாள். அவள் புதியவள் அல்லல், பழையவள். அவ்வையே வருக, அன்னையே வருக. அதிகன் கையில் கனியொன்று மின்னுகிறது.
அவன் கனியை பார்க்கிறான், கனியோடு அந்த தமிழ் மூதாட்டியை பார்க்கிறான். இது சாவா மருந்து, மூவா மருந்து, தாங்கள் இதை அமுது செய்து அருள வேண்டும். அதிகமான் வாழ்க, கொடை கொடுக்கும் கோமான் வாழ்க. வாழ்த்தொலி இடிகளை நாணச் செய்கிறது. ஒரு காட்சி, நட்சத்திர குறி போட்டுருவோம். அடுத்தது அதே அரசவை. வெள்ளி நிலா வெண்கொற்ற கொடை முறிந்து வீழ்கிறது. விண்மீன் விளக்குகள் அணைகின்றன. காற்றோ புயலாகி சீறுகிறது. நன்னன் வாழ்க, எங்கள் மன்னன் வாழ்க. குரல்கள் நடுக்கோடு ஒலிக்கின்றன. யாரங்கே இந்த கனி கவர்ந்த கள்வியை இழுத்து வாருங்கள். அவன் முன்னால் ஒரு சிறு பெண் இழுத்து வரப்படுகிறாள். அந்த பெண்ணின் பெற்றோர்கள் வந்தார்கள். இவள் வசந்த பருவத்திலே கால் வைத்திருக்கும் வாசம் மலர், அதை கொய்து விடாதே. அவளின் தங்க உடலின் எடைக்கு எடை நாங்கள் தங்கம் தருகிறோம், அவளை கொன்று விடாதே. கண்ணீர் விட்டார்கள், கதறினார்கள். கண்ணீர் கல்லை என்ன செய்யும்? ஒரு கனி அறியாது உண்டதற்காக ஒரு பருவக்கனி சாவின் கரத்திலே விருந்தாக்கப்பட்டது. இரண்டு அரசர்கள், இரண்டு பெண்கள், இரண்டு கனிகள், இரண்டு கதைகள். இப்போது எதற்காக இந்த பழங்கதையெல்லாம் என்று கேட்கிறீர்களா? பழைய அரிசிதானே சுவையான சோறாகும். இன்று இங்கே நம் கண்ணெதிரே எத்தனை அதிகமான்கள் இருக்கிறார்கள், எத்தனை நன்னர்கள் உலாவுகிறார்கள். இந்த கணக்கெடுப்பில் தான் வாழ்க்கையின் பொருளே பொதிந்திருக்கிறது. இதுதான் கட்டுரை. ஒன்றுமே இருக்காது, ஆனால் அதை பில்டப் பண்ணி கொண்டு போகிறது. இதெல்லாம் எல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு டைம். அதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதெல்லாம் இந்த டேலண்ட்லாம் இந்த காலத்து பசங்கிட்ட கிடையாது. I can challenge. நாங்கன்னா 17, 16லேருந்து 19 வயசுக்குள்ளே இருந்திருக்கோம். அப்பயும் இவ்வளோ டேலண்டடெல்லாம் இருந்திருக்கும். இந்த காலத்து பசங்களுக்கு தமிழே வரமாட்டேங்குது. ரா ரா லா லாலாம் தெரியவே மாட்டேங்குது. என்ன ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால தான் எல்லாம் ஃப்ரெஞ்சுக்கு ஓடிடுறாங்க, இல்லைனாக்கா சான்ஸ்கிரிட் எடுத்துக்கிறாங்க. அதில் இங்கிலீஷ் எழுதினாலே 100க்கு 100 மார்க் போட்டுருவாங்க. அந்த காலத்தில் அப்படி இல்லைல்ல, நல்ல ஆசிரியர் இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சாதாரண விஷயத்தை நாங்கள் நல்லா இருப்போம். நான் எங்களுக்கெல்லாம் கும்பகர்ணன் வதைப்படலம்னு இருக்கும். இப்போ கும்பகர்ணன் ராவணனுக்கு என்ன அறிவுறுத்தினான் அப்படின்னு ஒரு ப்ரோஸ் கேள்வி இருக்கும். அதுக்கு நாங்கள் பதிலே போய்ட்ரியாக தான் எழுதுவேன் நான். எப்படி எழுதுவேன்னா, நீலகண்டன் அருளிய சூலவலியால் காலனுக்கும் காலனாக விளங்கியவன் கதறி எழுதான், அண்ணா நீ சீதையின்பால் வைக்கும் ஆசை, நீ சிதையின்பால் வைக்கும் ஆசை என்று அறிவுறுத்தினான் அப்படின்னா.
சீதை சிதை, நெருப்பில் எரிய போகிறடான்னு அர்த்தம்னு. இப்படி சாதாரண விஷயத்தை கூட நகாசுன்னு சொல்லுவோம். அது கேஷுவலாக அடிச்சுட்டு போயிட்டே இருப்போம். ஆனால் பெரிய அளவுக்கெல்லாம் யோசனைலாம் பண்ணுறதே கிடையாது. ஸோ எல்லா வகையிலையும் ஃபுல் ஏதோ ஒரு அனுபவம். முருகரை பற்றி சொல்லுவாங்க, கல்வியெல்லாம் கற்பித்தாய் நின்பால் நேயம் காண வைத்தாய். எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்த, எல்லாத்த விட ஒன்று கற்றுக் கொடுத்த muruga, அது ஒன்றை லவ் பண்ணுறதுக்கு கற்றுக் கொடுத்த. ஏன்னா யாம் ஓதிய கல்வியும் எமருவும் தாமே வேற வேலைவர் தந்ததுனால் உனக்கு தேவைப்பட்டதுன்றதுனால இதெல்லாம் நீ எனக்கு கற்றுக் கொடுத்துருக்க அப்படின்னு அர்த்தம். இப்போன்னு இல்லை, நான் வந்து 8ஆம் கிளாஸில் இருக்கிற போதே கோயம்புத்தூரில் 152 ஸ்கூல் இருக்கும். 8, 9 அப்போல்லாம் எஸ்எல்சி தான். 8, 9, 10, அப்புறம் பியூசி, அப்புறம் டிகிரி வரும். ஸோ நான் வந்து 152 ஸ்கூலில் பேச்சு போட்டிக்கெல்லாம் போவோம். அப்படின்னா எல்லாரையும் ஒரு ரூமில் உட்கார வச்சு போர்டில் தான் தலைப்பு எழுதி எல்லோரும் வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு பேச சொல்லுவாங்க. அப்போ ஒரு தடவை அவங்க தலைப்பு கொடுக்குறாங்க, ஒரே உலகம் அப்படின்ட்டு, அதான் ஒன் வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த காலத்தில் அப்போ என்ன அந்த திடீர்னு பேசணும், அது கூட எந்த ப்ரிப்பரேஷனும் இல்லாமல் பேசணும். அப்படி வித்தியாசமாகலாம் கலக்கி 3 வருஷமும் நான் தான் ஃபஸ்ட்டு வாங்கியிருக்கேன். அண்டு நிஜலிங்கப்பா கிட்ட வந்து காமராஜனாருடைய 60வது பிறந்த நாளுக்கு ஒரு செலிப்ரேஷனில் ஏதோ பேசி அதுலேயும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வந்திருக்கோம், கட்டுரைப்போட்டியில் வந்திருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். காரணம் எங்களுக்கு நல்ல ஸ்கூல் இருந்துச்சு. எங்கள் ஸ்கூல் ராமகிருஷ்ணா மிஷன். அவினாசிலிங்கம் செட்டியார்னு 1934 கல்வி மந்திரியாக பிரிட்டிஷ்காரங்காலத்திலே இருந்தவர் அவர். அவர் தான் ஃபவுண்டர் அவர். ஸோ பெரியநாயக்கம்பாளையம்ன்ற இடத்துல இப்போ ரொம்ப பெரிய யூனிவர்சிட்டி மாதிரி ஆகிப்போச்சு அது. ஸோ ரொம்ப பெரிய அளவுக்கு அந்த காலத்துலேயே இந்த இவங்கெல்லாம் பித்துக்குளி முருகதாஸ் அவங்க இவங்கெல்லாம் கூப்பிட்டு பெரிய பெரிய கச்சேரியெல்லாம் வைப்பாங்க, அந்த மாதிரிலாம் செய்வாங்க. பெரிய அளவுக்கு எல்லா ஆக்டிவிட்டியும் இருக்கும். ஆனால் குருகுலம், டாய்லெட் கழுவணும், காய்கறி வெட்டணும், கிச்சனில் ஹெல்ப் பண்ணணும், நாமளே பரிமாறணும், இந்த மாதிரிலாம். ஸோ எங்களுக்கு வாத்தியாருங்கெல்லாம் இருந்தாங்க. கோபால்தாஸ்னு ஒரு வாத்தியார் இருந்தார், கோயம்புத்தூர்காரர். அவர் என்ன பண்ணுவார், ஒரு கிளாஸில் 30 பசங்க இருக்காங்கன்னா அதில் யார் ரொம்ப டேலண்டோ அவங்களுக்கெல்லாம் தனித்தனியாக எழுதி கொடுப்பார். உனக்கு இங்கிலீஷ் நல்லா வரணும்னா நிறைய நீ மனப்பாடம் பண்ணி டப்பா தட்டணும், அப்போ தான் இங்கிலீஷ் வரும் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்து இதை நீ மனப்பாடம் பண்ணி எழுதுன்னு சொல்லுவார். அப்போ எனக்கு அவர் எழுதி கொடுப்பார். In those days the concept of democracy was quite unknown to the people of any continents and land. Genoa was ruled by the People's Party, a mass movement, and the dynamic leadership of Verto, a devoted and dedicated man. இப்படிதான் எழுதி கொடுப்பாரு. நான் தமிழ் மீடியம் தான், ஆனால் இன்றைக்கி ஓரளவு குப்பை கொட்டுறேன்னாக்கா அதுக்கு அவர் தான் காரணம். அந்த காலத்தில் டப்பா தட்டணும், நல்ல வார்த்தைகள்லாம் கற்றுக்கிட்டோம். அதனால் இன்றைக்கி வரைக்கும் ஓடினே இருக்குது நம்ம வண்டி.
குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.